திருக்கோயில்களில் இருக்கிற மாதிரி தாய்மார்கள் குழந்தைகளோடு, பச்சிளம் குழந்தைகளோடு வருகின்றவர்களுக்கு பாலூட்டக்கூடிய அதாவது வசதி, அதாவது தாய்மார்கள் பாலூட்டும் அறை என்று சொல்லுகிறோமே, அந்த பாலூட்டும் அறையை விரைவில் இன்றைக்குள்ளாக திறப்பதற்கான ஒரு நிகழ்ச்சி இந்த நம்முடைய மோகன் திரு உயர்திரு மோகனுடைய நிர்வாகத்தில் இன்றைக்கு ஈடுபட்டிருக்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு அபரீதமான வளர்ச்சி என்று நாம் சொல்லுவதற்கு இல்லை. அது மட்டுமல்ல, எல்லா கோயில்களையும் நாம் பார்த்தது இல்லைங்க, அது உண்மையத்தையும் நான் சொல்கிறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த கழிவு நீர் என்று சொல்லுகிறோமே, இப்போ சாப்பாடு பரிமாறக்கூடிய அன்னதான கூடம், அங்கே கை கழுவக்கூடிய தண்ணீர், இந்த மாதிரி பல விஷயங்களில் அதையெல்லாம் மறுசுழற்சி செய்து அதை என்ன செய்கிறாங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய தென்னம் தோப்புக்களில் பாய்ச்சுகிறார்.